இப்போ இந்த ஊமையான இருந்த இந்த மனுஷனுக்குள்ள அசுத்தாவி பூந்து என்ன ஆச்சு? சின்ன பிள்ளையில இருந்தே இவனை நெருப்புல தள்ளி விட்டுரும், தண்ணியில தள்ளி விட்டுரும், எல்லாம் அவனை அப்படியே அமிழ்த்து போட்டுருந்தா இந்த அசுத்தாவுடைய வேலை. இப்போ அக்கம் பக்கத்துல ஆட்கள் இருந்ததுனால இவனை என்ன பண்ணி வச்சிருந்தாங்க? இவன் நெருப்புல விழுந்தாலும் காப்பாத்திடுறாங்க, தண்ணியில விழுந்தாலும் காப்பாத்திடுறாங்க, எப்படி எப்படியோ காப்பாத்திடுறாங்க.
காப்பாத்தி காப்பாத்திக்கிறாங்க.
கூடவே இவருடைய இந்த மகனுடைய அப்பா கூடவே இருந்தாரு.
அவங்க அப்பாவும் அந்த அப்பா
சரிங்களா?
கரெக்டாக இருக்கு.
கவனிக்கிறீங்களா? சரி, ஓகே. இந்த மகனுடைய அப்பா கூடவே இருந்து இவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் இந்த தகப்பன் என்ன பண்ணல, இந்த மகனை விட்டுட்டு ஓடவே இல்லை. சரிங்களா? அப்போ நிறைய தகப்பன்மார்லாம் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய மகன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் விட்டுட்டு ஓடுவாங்களா?
ம்ஹும்.
அதான் சில பேர் இருந்தாலும், ஆனா பெரும்பாலான தகப்பன்மார் தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, தான் பெத்த புள்ள எப்படிப்பட்டவனா இருந்தாலும் அவனை விட்டு என்ன பண்ண மாட்டாங்க, ஓடவே மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
சரிங்களா? எப்படியா இருந்தாலும் உங்க மகன் கூடவே இருப்பாங்க. அவனால எழுந்து நடக்க முடியலையா, படுத்த படுக்கையா கிடக்குறானா, தாயும் தகப்பன்மாரும் என்ன பண்ணுவாங்க, பக்கத்திலேயே அவனை வச்சு அரவணைப்பாங்களா இல்லையா, பாதுகாப்பாங்களா இல்லையா? சரிங்களா? பக்கத்திலேயே இருந்து அவனுக்கு தேவையானதை என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. அதே போலதான் இந்த ஊமையான மனுஷன் அவனுடைய தகப்பன் யார் கூடவே இருந்தது? இந்த அசுத்த ஆவியை பிடித்திருந்த மகன் கூடவே இருந்தது. சரிங்களா? அப்போ இந்த 45 வயசு வர்ற வரைக்கும் இவன் என்ன பண்ணிட்டாங்களா, தீயில விழுந்தாலும் காப்பாத்திடுறாங்க, ஆத்துக்குள்ள போய் விழுந்தாலும் காப்பாத்திடுறாங்க, எப்படி எப்படியோ காப்பாத்திடுறாங்க. ஏன்னா அவனுக்குள்ள அசுத்த ஆவி அவனை அப்படி பண்ண வச்சுச்சு. சரி, ஓகே. அப்போ அவங்க இருந்த ஊர்ல அந்த ஊமையன் அந்த அசுத்த ஆவி பிடித்திருந்த அந்த பையன் இருந்த ஊர்ல ஏசப்பா இருக்கிறாரு. அப்போ ஏசப்பா அந்த டைம்ல பாத்தீங்கன்னாக்க மறுரூப மலைக்கு போயிட்டார். சொல்லுங்க, மறுரூப மலையில அவர் ஜெபம் பண்ண போயிட்டாரு. அப்போ சீசர்கள் மட்டும்தான் அந்த மலையோட அடிவாரத்துல இருந்தாங்க. அப்போ இதை கேள்விப்பட்டு என்ன பண்ணாங்க, அந்த ஊமையன் அசுத்தாவி பிடித்திருந்த அந்த தகப்பன்மார் என்ன பண்ணாங்க, இவனை கூட்டிட்டு நேரா சீசர்கள்ட்ட வராங்க. யார்கிட்ட வராங்க? சீசர்கள்ட்ட வராங்க. சீசர்கள்ட்ட வந்த உடனே சரி, அந்த டைம்ல ஏசப்பா இல்ல. ஏசப்பா எந்த இடத்துக்கு போயிட்டாரு? மறுரூப மலை. அங்க போய் ஜெபம் பண்ண போயிட்டாரு. ஏசப்பா வரல. அப்போ சரி, சீசர்கள்ட்டையாவது நம்ம ஜெபம் பண்ண போயிடலாம், இந்த மகனுக்கு விடுதலை கிடைக்கட்டும் அப்படின்ட்டு இந்த தகப்பன் ரொம்ப ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, சீசர்கள்ட்ட போறாரு. சீசர்கள்ட்ட விவரம் சொன்ன உடனே சீசர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவனுக்கு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச உடனே ஜெபம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனாலும் அந்த மகனுக்கு என்ன கிடைக்கல தெரியுமா?
சுகம்.
சுகம் கிடைக்கவே இல்லை. ஏன் சுகம் கிடைக்கல?
அவங்க மனசுல
அவங்க நம்பிக்கை இல்லாம, ஒரு விசுவாசம் இல்லாம அவங்க ஜெபம் பண்ணதுனால. சரிங்களா? அப்போ ஒரு காரியத்தை நாம விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நம்ம கேட்டோம் அப்படின்னாக்க நமக்கு என்ன கிடைக்கும்? நன்மையான காரியங்கள் கிடைக்கும்.